dhoni வருகைக்காக விக்கேட் விழுவதற்கு கொண்டாடிய கூட்டம் தான் இன்று csk தோல்விக்கு காரணம். இன்றும் விக்கெட்கள் போனது, ஆனால் பெரிய சத்தம் இல்லை. நாம் செய்யும் செயல் சரியா தவறா என்று சிந்தித்து செயல்பட வேண்டும் csk ரசிகர்கள். dhoni ரசிகராக இருக்கலாம். ஆனால் அணி வெற்றி பெற்றால் தான் அது வெற்றி. dhoni திறமையான வீரர்தான், நேற்றும் கூட அவர் சிறப்பாக தான் செயல்பட்டார். பெங்களூர் அணியை பொறுத்தவரையில் நேற்று ஆரம்ப முதலே அதிரடியாகத்தான் பேட்டிங் ஆடினர். Virat Kohli தவிர எந்த ஒரு பேட்ஸ்மேனும் மெதுவாக விளையாடவில்லை. நாங்கள் ரன் சேர்க்க வந்திருக்கிறோம், ரன்ஸ் சேர்க்கிறோம் என்றுதான் விளையாடினர். கேப்டன் பட்டிதர் அரை செஞ்சுரி எடுத்தது சிறப்பு. அதேபோல பந்துவீச்சிலும் பெங்களூரு அணி கவனம் செலுத்தி இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. ஆனால் csk அணியை பொறுத்த வரையில் சச்சின் ரவீந்திரா மற்றும் dhoni இருவர் தவிர மற்றவர்கள் பெரிதாக ஜொலிக்கவில்லை. நூர் அஹ்மத் கடந்த இரண்டு போட்டியிலும் சிறப்பாக பந்து வீசி இருக்கிறார். இந்த போட்டியில் csk பல கேட்சுகள் பிடிப்பதை விட்டு விட்டனர். பந்து வீச்சு சரியில்லை என்றால் இந்த கேட்ச்கள் வந்திருக்க வாய்ப்பில்லை. csk ஆரம்பத்தில் தொடக்க வீரர்கள் எளிதாக தங்கள் விக்கெட்களை பறிகொடுத்தது. அடுத்தடுத்து வந்த வீரர்களும் ரன்ஸ் எடுக்க தவறான சாட்கள் அடி தங்கள் விக்கெட்டை பறிகொடுத்ததும் csk அணியின் தோல்விக்கு பெரிய காரணமாக அமைந்துவிட்டது. மஞ்சள் சட்டைகள் நிறைந்திருந்த அரங்கில் rcb என்ற சத்தம் சத்தமாக கேட்டது. ஏனென்றால் chennai சேப்பாக்கம் என்பது சிறப்பாக விளையாடும் அணிக்கு சாதகமாக தங்களது கோஷங்களை எழுப்பும் ரசிகர்களை கொண்ட அரங்கம். ஆக மொத்தத்தில் rcb அணியின் கனவும் நிறைவேறியது. dhoni ரசிகர்களின் எதிர்பார்ப்பும் நிறைவேறியது. ஆபரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெத் என்பது போல. என்னை பொறுத்தவரையில் ஒரு அணியின் வெற்றி தான் முக்கியம். ஒரு தனி மனிதனின் வெற்றி என்பது முக்கியமல்ல. dhoni மீது தவறு இல்லை. ரசிகர்களின் எண்ணம் தான் தவறாக இருக்கிறது. CSKவில் உள்ள தேவையில்லாத ஆணிகளை பிடுங்கி எறிய வேண்டும். ராகுல் திரிபாதி, தீபக் ஹுடா, சாம் கரன் மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வின் இவரும் கூட இப்போது பெரிதாக மாற்றங்களை ஏற்படுத்துவதில்லை. ஆக மொத்தம் நன்றாக விளையாடிய அணி வெற்றி பெறும் வெற்றியும் பெற்றது.